நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சற்று முன்னாடி வந்த ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, மீன்வளத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா மீன் ஆய்வாளர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா, அந்த கலப்பு திருமணம், தமிழ் வழி சான்றுலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. இதுக்கு எழுத தெரிந்து தெரிந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பெண்களும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. இது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மேட்டூர் அணையில் பக்கத்தில் இருக்கிற அந்த அலுவலகத்தில் தான் உங்களுக்கு இந்த அந்த பணியிடம் வந்து கொடுப்பாங்க. அரசாங்க வேலை தான். மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலியாக உள்ள எட்டு மீன்வள உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன் வள ஆய்வாளர் அலுவலகத்தில் காலியாக உள்ள எட்டு மீன்வள உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை மீன்வளம் மற்றும் மீன்வள நலத்துறை உதவி இயக்குனர் அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள ஆய்வாளர் அலுவலகத்தில் காலியாக உள்ள மீன்வள உதவியாளர் பணியிடங்களை இன சுழற்சி முறையில் தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழில் எழுத படிக்க மற்றும் பேச தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீச்சல் தெரியணும், மீன் பிடிக்க தெரியணும், மீன் பிடி வலை பின்ன தெரியணும், பரிசல் ஓட்ட தெரியணும், வீச்சு வலை வீசுதல் மற்றும் பழுதடைந்த வலைகளை சரி செய்தல் ஆகிய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். மீன் வளத்துறையின் கீழ் ஏதேனும் ஒரு மீனவர் பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்று சான்று பெற்றிருக்க வேண்டும் உள்ளவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர், அதாவது எஸ்சி கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி இருக்குது. முன்னுரிமை அற்ற அற்றவர் எஸ்சியில் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசிக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து இருபாலரும் விண்ணப்பிச்சுக்கலாம், ஆண் பெண் அப்படிங்கிற மாதிரி விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு போஸ்டிங் வந்து பெண்ணுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எம் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி தமிழ் வழி சான்றிதழுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பணியிடம் வந்து பார்த்திங்கன்னா பிசி பெண் முன்னுரிமை அற்றவர் தமிழ் வழி கற்றதற்கான சான்றிதழ் பெற்றோருக்கு முன்னுரிமையும், ஒரு பணியிடம் பிற்படுத்தப்பட்டோர் பிசியில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஆதரவற்ற விதவைக்கும் இதை ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு பணியிடம் வந்து பொதுப்போட்டி பெண் தமிழ் வழி சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, பொதுப்போட்டி. அதுக்கடுத்து ஒரு பணியிடம் வந்து பொதுப்போட்டி இருபாலரும், அதாவது கலப்பு திருமணம் பண் பண்ணவங்களுக்கும் இந்த இதை வந்து கொடுத்துருக்காங்க. தகுதியான பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் அதே இன சுழற்சியில் ஒதுக்கீட்டில் உள்ள ஆண் விண்ணப்பதாரருக்கு தேர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படுவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஆதிதிராவிடராக இருந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயசாகும், பிசி எம்பிசியாக இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு வயசு வரையும், அன்ரிசர்வ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளவும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கல்வி சான்றிதழோட ஜெராக்ஸு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, ஆதார் அட்டை ஜெராக்ஸு, வயது சர்டிஃபிகேட்டு பர்த் சர்டிஃபிகேட்டான ஜெராக்ஸு, சாதி சான்றிதழ் ஜெராக்ஸு, இதோட ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தினை வந்து பார்த்திங்கன்னா மீன்வளம் மற்றும் மீன்வள நலது துணை இயக்குனர் மண்டலம் அஞ்சு பார் ஐநூற்றி தொண்ணூத்தாறு ஔவையார் தெரு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில், தருமபுரி அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். இந்த ஃபார்மை வந்து நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கி அதை ஃபில் பண்ணி முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. அந்த அப்ளிகேஷனோட கவருக்கு மேலே மேட்டூர் அணை அரசு மீன் பண்ணை மீன்வள உதவியாளர் பணியிடத்துக்கு விண்ணப்பித்தல் அப்படின்னு எழுதி ஃப்ரம் டு அட்ரஸை போட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட அப்ளிகேஷன் வந்து வெப்சைட்டில் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த அட்ரஸுக்கு கான்டாக்ட் பண்ணி இவங்கள்ட்ட அப்ளை அந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி அப்ளிகேஷன் வாங்கி சென்ட் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த சேனலை வேலை இல்லாமல் நிறைய கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு இந்த சேனலை தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.